trichy விமான நிலையம் வந்த தமிழக துணை முதல்வருக்கு அமைச்சர்கள், தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். trichy சூரியூரில் ஜல்லிக்கட்டு மைதானம் கட்டுவதற்காக அடிக்கல் நாட்டு விழா நாளை நடைபெறுகிறது. இவ்விழாவில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டுகிறார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு திருமண விழாக்களில் பங்கேற்க இருக்கிறார். அதற்காக சென்னையிலிருந்து trichy விமான நிலையத்திற்கு இன்று இரவு 10 மணிக்கு வருகை தந்தார். trichy வந்த உதயநிதி ஸ்டாலினை வரவேற்க விமான நிலையத்தில் ஏராளமான தொண்டர்கள் குவிந்திருந்தனர். தமிழக துணை முதல்வரை அமைச்சர்கள் CV Meyyanathan, Anbil Mahesh Poyyamozhi, Trichy மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார், trichy மாநகராட்சி ஆணையர் சரவணன், trichy மாநகராட்சி மேயர் அன்பழகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் காடுவெட்டி தியாகராஜன், பழனியாண்டி, சவுந்தரபாண்டியன், ஸ்டாலின்குமார், கதிரவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நகராட்சி ஆணையரிடம் தெரிவித்தும் பிரயோஜனம் இல்லை. துறையூர் 3வது பெரிய ஏரி அருகே தானே களத்தில் இறங்கி சாக்கடையை சுத்தம் செய்த திமுக கவுன்சிலர். trichy மாவட்டம் துறையூர் நகராட்சி தலைவராக செல்வராணியும் ஆணையராக சுரேந்திர என்பவரும் உள்ளார். திருச்சியில் 24 கவுன்சிலர்கள் உள்ளனர். இந்த நிலையில் நகராட்சிக்கு உட்பட்ட 3வது வார்டு பகுதியில் கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக கழிவுநீர் செல்லும் கால்வாய் தூர்வாரப்படாமல் இருந்துள்ளது. மேலும் குப்பைகளும் தேங்கியதால் துர்நாற்றம் வீசியதுடன் நோய் தொற்று பரவும் சூழல் ஏற்பட்டது. இதனை சரி செய்ய கோரி அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் பலமுறை நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் 3வது வார்டு திமுக நகர்மன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் நகராட்சி ஆணையர் மற்றும் நகர்மன்ற கூட்டத்தில் தெரிவித்தும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இதனால் பொதுமக்களின் நலன் கருதி தாமே களத்தில் இறங்க முடிவு செய்தார். அதன்படி திமுக கவுன்சிலர் கார்த்திகேயன் துறையூர் 3வது பெரிய ஏரி அருகே உள்ள வடக்கு தெரு பகுதியில் தேங்கி நின்ற கழிவு நீரை அகற்றி சாக்கடையை சுத்தம் செய்தார். அவரை வார்டு மக்கள் வெகுவாக பாராட்டினர். இந்த வீடியோ மதியம் 1 மணிக்கு மேல் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சமயபுரம் மாரியம்மன் கோவில் தெற்கு வாசல் அருகே பழமையான கற்சிலை கண்டெடுக்கப்பட்டது. trichy மாவட்டம் மணச்சநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் தெற்கு வாசலின் அருகே பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பில் அம்ருத் பணிக்காக பள்ளம் தோண்டிய போது பழமையான 9 அடி உயரமும் 2 அடி அகலத்தில் பழங்கால கற்சிலை தென்பட்டது. இதையடுத்து சமயபுரம் சிறப்பு நிலை பேரூராட்சி தலைவர் சரவணன் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டு மணச்சநல்லூர் வருவாய்த்துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். தகவலின் அடிப்படையில் மணச்சநல்லூர் தாசில்தார் பழனிவேல் நேரில் சென்று கள ஆய்வு செய்தனர். பின்னர் சமயபுரம் இணை ஆணையர் பிரகாஷ் நேரில் பார்வையிட்டு சிலைகளின் தன்மையை குறித்து விசாரணை நடத்தி வருகிறார். தொடர்ந்து மதியம் 1 மணிக்கு வரை கோவிலுக்கு வந்த ஏராளமான பக்தர்கள் மற்றும் உள்ளூர் பொதுமக்களும் கற்சிலையை தொட்டு வணங்கி வழிபாடு செய்தனர். trichy பஞ்சப்பூரில் புதிய டைட்டில் பார்க் கட்டும் பணிகளை தமிழக முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக துவக்கி வைத்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து பல்வேறு திட்டப் பணிகளை இன்று துவங்கி வைத்தார். அந்த வகையில் தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறையின் சார்பில் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி பஞ்சப்பூரில் 403 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 5.58 லட்சம் சதுர அடி பரப்பளவில் தரைத்தளம் மற்றும் 6 தளங்களுடன் டைட்டில் பூங்கா அமைப்பதற்கு காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். திருச்சிராப்பள்ளி பஞ்சப்பூரில் நடைபெற்ற விழா நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார், trichy மாநகராட்சி ஆணையர் சரவணன், ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி, trichy மாநகராட்சி மேயர் அன்பழகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அதற்கான பணிகளை குத்துவிளக்கு ஏற்றி மாவட்ட ஆட்சித்தலைவர் காலை 11 மணிக்கு தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து முதற்கட்ட பணிகளை trichy மாநகராட்சி மேயர் அன்பழகன் கொடியசைத்து துவங்கி வைத்தார். சமயபுரம் மாரியம்மன் கோவில் தெற்கு வாசல் அருகே பழமையான கற்சிலை கண்டெடுக்கப்பட்டது. trichy மாவட்டம் மணச்சநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் தெற்கு வாசலின் அருகே பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பில் அம்ருத் பணிக்காக பள்ளம் தோண்டிய போது பழமையான 9 அடி உயரமும் 2 அடி அகலத்தில் பழங்கால கற்சிலை தென்பட்டது. இதையடுத்து சமயபுரம் சிறப்பு நிலை பேரூராட்சி தலைவர் சரவணன் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டு மணச்சநல்லூர் வருவாய்த்துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். தகவலின் அடிப்படையில் மணச்சநல்லூர் தாசில்தார் பழனிவேல் நேரில் சென்று கள ஆய்வு செய்தனர். பின்னர் சமயபுரம் இணை ஆணையர் பிரகாஷ் நேரில் பார்வையிட்டு சிலைகளின் தன்மையை குறித்து விசாரணை நடத்தி வருகிறார். தொடர்ந்து மதியம் 1 மணிக்கு வரை கோவிலுக்கு வந்த ஏராளமான பக்தர்கள் மற்றும் உள்ளூர் பொதுமக்களும் கற்சிலையை தொட்டு வணங்கி வழிபாடு செய்தனர். ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் திரிபுரா ஆளுநர் சாமி தரிசனம். ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி திருக்கோவிலில் திரிபுரா மாநில ஆளுநர் இந்திரசேனா ரெட்டி நல்லு சுவாமி தரிசனம் செய்ய இன்று காலை 11 மணிக்கு வருகை தந்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படுவதும் 108 வைணவ திருத்தலங்களில் முதன்மையானதாக விளங்கும் trichy ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி திருக்கோவிலுக்கு தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு மாநிலங்களில் இருந்து தரிசனம் செய்வதற்காக வருகை தருகின்றனர்.
அந்த வகையில் திரிபுரா மாநில ஆளுநர் இந்திரசேனா ரெட்டி நல்லு தனது குடும்பத்தினருடன் சுவாமி தரிசனம் செய்வதற்காக இன்று வருகை தந்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவிலில் இருக்கும் கருடாழ்வார் சன்னதி, மூலவர் பெரிய பெருமாள் சன்னதி, தாயார் சன்னதி உள்ளிட்ட உப சன்னதிகளுக்கும் சென்று சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து திருக்கோவில் நிர்வாகம் சார்பாக அவருக்கு பெருமாள் புகைப்படம் மற்றும் பெருமாள் சந்தன அபய ஹஸ்தம் நினைவு பரிசாக வழங்கப்பட்டது.